தனியார் வங்கி மென்பொருள் நிறுவனமான டெமினோஸின் சமூக சேவையின் ஒரு பகுதியாக சென்னை சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள பிரசிடென்சி கல்லூரியில் செவித்திறன் மற்றும் பார்வைத்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் 20 கிலோவாட் சூரிய சக்தியால் இயங்கும் உதவி தொழில்நுட்ப ஆய்வகத்தை 81 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி கொடுத்துள்ளனர். இந்த ஆய்வகத்தை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், டெமினோஸ் நிறுவன மண்டல தலைவர் கணேசன் ஸ்ரீராமன், ஆபரேஷன் தலைவர் பிஜுமோன் ஜேக்கப் மற்றும் கிதியோன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எங்களோட சமூக பொறுப்பு நிதி அதுலேருந்து கிட்டத்தட்ட 81 லட்சம் ரூபாய் செலவில் இங்கே ஒரு ஆய்வகத்தை திறந்து வச்சுருக்கோம் மாநில கல்லூரியில். இது எங்களோட 13வது திட்டம். சூரிய ஒளியில் மின்சாரம் கிடைக்கிற மாதிரி பண்ணதில் இது 5வது திட்டம். இந்த இடத்துல நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி கருவிகளோடு இருக்கக்கூடிய பசுமை ஆய்வகத்தை திறந்து வச்சுருக்கோம். இது மாதிரி நாங்கள் இன்னும் நிறையா சமூக பொறுப்போட நம்ம மாநிலத்தில் இருக்கிற கல்லூரிகள் மற்றும் இதர இடங்களில் ஆய்வகங்கள், நூலகங்கள் திறக்கணும்னு ஆசைப்படுறோம். நன்றி.
சார், இந்த ஆய்வகம் அவங்களுக்கு எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு?
இது வந்து கணிப்பொறி இருக்கிற ஆய்வகம். இங்கே வந்து இருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகள் வந்து மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடோ காது குறைபாடோ வாய் பேச முடியாத ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கணிப்பொறியில சில special equipment, braille keyboard, talk back facility, அதாவது அவங்க பேசும்போது என்ன டைப் பண்ணாங்கங்கிறத அவங்க செவி வழியாக கேட்கறதுக்கு இந்த மாதிரி வசதிகள் இருக்கக்கூடிய கீபோர்டோட இருக்கக்கூடிய ஆய்வகம் இது. இது முழுக்க முழுக்க சூரிய ஒளியில இயங்கக்கூடிய ஆய்வகமாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால சூரிய ஒளியுடன் கூடிய பசுமை ஆய்வகமாக இதை
தமிழ்நாட்டில் வேற எங்கேயாவது வேற ஏதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகளை வேற ஏதாவது பண்ணுறதுக்கு
பண்ணியிருக்கோம்.
குமரன் ஸ்கூலுன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு எண்ணூர்ல. அவங்களும் மாற்றுத்திறனாளி தான். அவங்களுக்கும் அந்த மாதிரி ஹெல்ப் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ இந்த லேப் கட்டி கொடுக்குறீங்க, கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நீங்க வந்து இந்த கல்லூரியோட பொறுப்பே விட்டுறீங்களா? திரும்ப நீங்க உங்க சைட்ல இருந்து வந்து பராமரிக்கிறதுக்கு எதுவும் வழிமுறைகள் உண்டா?
நாங்கள் கல்லூரி பொறுப்புல தான் விடுறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இதை மேம்படுத்துறதுக்காகவோ பராமரிக்கிறதுக்காகவோ எப்போல்லாம் நிதி தேவையோ அதை நிதியாக தரோம். நாங்கள் இதை ஆப்ரேட் பண்ணுறது அவங்க தான். இதை ஆப்ரேட் பண்ணுறது அந்த கல்லூரி நிர்வாகம் தான். அவங்களுக்கு எப்போ இதை பராமரிக்கிறதுக்கு மேம்படுத்துறதுக்குன்னு பல சந்தர்ப்பங்கள் வரும்போது அதுக்கு நாங்கள் நிதியுதவி பண்ணுறோம்.
ஸ்காலர்ஷிப்ஸ்.
Okay.
Thank you.